பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நவம்பர் 07 உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் நெருப்பில் வேதனைப்படுகிறதை தியானிப்போமாக. செம்பொன் உலையில் சுத்தமாகிறதைப் போல உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் நெருப்பிலே சுத்திகரிக்கப்பட்டு மோட்ச பேரின்பத்தை அடைவார்கள் என்று வேதபாரகர் ஒழுங்குடன் சொல்லுகிற சத்தியமாம். சரீரத்தை விட்டு பிரிந்து போன ஆத்துமம் எப்படி நெருப்பிலே வாதிக்கப்படும் என்றால், சர்வேசுரனுடைய சர்வ வல்லபத்தால் புதுமையாக அப்படி மெய்யாகவே ஆகுமென்று அர்ச்சியசிஷ்ட அகுஸ்தீனுஸ் எழுதி வைத்தார். ஆத்துமாக்களை சுட்டழிக்காமல் அவைகளை சுட்டரித்து சுத்தமாக்குகிற இந்த நெருப்பு எவ்வளவு பெரிய வேதனை என்று சற்று நேரம் தியானிப்போமாக. நெருப்பினாலே வருகிற வேதனை எல்லா வேதனைகளை விட கொடியது என்று சிறு பிள்ளைகள் முதலாய் சொல்லுவார்கள் அல்லவோ? ஓர் இராச்சியத்தை சுதந்தரிக்க வேண்டுமென்றால் ஒன்றிரண்டு நாள் அல்லது ஒன்றிரண்டு மணி நேரம் நெருப்பிலே வேக வேண்டுமென்றிருந்தால் அதற்குச் சம்மதிப்பாருண்டோ? இவ்வுலகத்திலுள்ள நெருப்பானது அவ்வளவு பயங்கரமான வேதனை கொடுக்கும்போது உத்தரிக்கிற ஸ்தலத்தின் நெருப்பு எப்பேற்பட்டதாயிருக்கும்? நெருப்பானது கற்பாறைகளையும் இரும்பு, வெள்ளி, தங்கம் முதலான உலோகங்களையும் வைரக்கற்களையும் உருகப் பண்ணுமே. இந்த நெருப்பு உத்தரிக்கிற ஸ்தலத்தின் நெருப்பு என்று சொல்லக்கூடுமோ? அப்படி உத்தேசமாய் சொல்ல முடியாது. நெபுகோத்நேசர் மன்னன் 3 சுத்த வாலிபரை சுட்டரிக்க நெருப்பு சுவாலையை 7 பங்கு அதிகமாய் மூட்டி எரிக்க வேணுமென்று மகா கோபத்தோடு கற்பித்தானே. அகோரமாய் எரியும் அந்த சுவாலையும் நெருப்பு உத்தரிக்கிற ஸ்தலத்தின் நெருப்பே என்று சொல்லக்கூடுமோ? அப்படி சொல்லவும் முடியாது. சோதோம் கோமேர் பட்டணங்களில் இருந்த குடிகள் பெரும் பாவிகளாயிருந்தபடியினாலே இந்த பட்டணங்களையும் சுற்று பட்டணங்களையும் முழுதும் அழிக்கத்தக்கதாக சர்வேஸ்வரனுடைய கோபத்தினாலே நெருப்பு மழை பொழிந்து இந்த நாடெல்லாம் அக்னியிலே எரிந்து போனதே. இப்பேற்பட்ட அக்னி உத்தரிக்கிற ஸ்தலத்தின் நெருப்புக்கு சரிஒத்தது என்று சொல்ல முடியுமோ? அதையும் சொல்ல முடியாது. சர்வசங்கார நாள் வரும்போது இவ்வுலகத்தையும் அதில் அடங்கிய மாட மாளிகைகளையும் ஊர் பட்டணங்களையும் மலை பர்வதங்களையும் சகல மனுஷரையும் அழிக்கத்தக்கதாக நெருப்பினாலே மழை பெய்து உண்டானதெல்லாம் ஏக அக்னியாய் போய் சங்கரிக்கப்படும். அப்போது சகலத்தையும் சுட்டரிக்கும் அந்த நெருப்பு உத்தரிக்கிற ஸ்தலத்து நெருப்புக்கு ஒப்பனை என்று சொல்லுவது சரியோ? அதுவும் சொல்ல முடியாது. இப்போது காண்பிக்கப்பட்ட நெருப்புக்கு உத்தரிக்கிற ஸ்தலத்து நெருப்பு மேற்பட்டதாயிருக்கிறதென்பது சாத்தியமாகையால் அதனுடைய அகோரத்தை விவரித்து காண்பிக்கிறது எந்த மனுஷனாலையும் செய்யக்கூடிய தன்மை அல்ல. அதெப்படியென்றால், சர்வேசுரனுடைய பிரதாபமுள்ள லட்சணங்களை எல்லாம் அளவறுக்கப்படாத தன்மையாய் எல்லாவற்றிலும் மனுஷனுடைய புத்திக்கு மேற்பட்டதென்பது பரம சத்தியமாகும்.
அளவில்லாத அவருடைய நீதி கோபத்தினால் இந்த நெருப்பு உண்டாயிருக்கிறதல்லாமல் அளவில்லாத அவருடைய பரிசுத்த தனத்துக்குத் தக்கது ஆத்துமாக்களை சுத்திகரிக்க உண்டாயிருக்கிறது. அதனாலே அதனுடைய அகோரம் அளவின்றி மட்டின்றி இடையின்றி உத்தரிக்கிற ஆத்துமாக்களை பிடித்து தீயாக்கி அழிக்காமல் சுட்டரித்து எவ்வகையாலும் வருத்தப்படுத்தும். அதனால் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் தேவ சிநேகமும் நம்பிக்கையும் இல்லாமல் இருந்தால் உத்தரிக்கிற ஸ்தலம் நரகம் என்று கருதப்படும். அர்ச்சிஷ்டவர்கள் முதலாய் இப்பேற்பட்ட நெருப்பை நினைக்கும்போது பயந்து நடுங்கி ஐயையோ என்று கடின தபசு பண்ணுவார்களே. பெரிய பாவிகளாயிருக்கிற நாம் அதற்கு பயப்படாமல் இருக்கிறது எப்படி? மீண்டும் இந்த நெருப்பு சர்வேஸ்வரனுடைய நீதியினாலே கொளுத்தப்பட்டு நீதியின்படியே ஆத்துமாக்களை வருத்தப்படுத்தும் என்கிறதற்கு சந்தேகமில்லை. அதெப்படி என்றால், ஒவ்வொருவன் செய்த பாவங்களுக்கும் இந்த பாவங்களுடைய கொடுமைக்கும் எண்ணிக்கைக்கும் ஆக்கினைக்கும் தக்கதாயிருக்கும். ஒன்றிரண்டு பாவங்களுக்கும் 100 1000 பாவங்களுக்கும் அசட்டையினாலே கட்டிக்கொண்ட பாவங்களுக்கும் அறிந்து மனதோடு துணிந்த பாவங்களுக்கும் ஆத்துமாக்களை அந்த நெருப்பு வெவ்வேறு விதமாய் வெவ்வேறு கடினமாய் உபாதிக்கும் என்பது சத்தியமாமே. சர்வ நீதியுள்ள சர்வேஸ்வரன் எந்த புண்ணியத்துக்கும் வெகுமதி கொடாமல் இருக்க மாட்டார் என்பது போல எந்த பாவத்துக்கும் தண்டனை கட்டளையிடாமல் இருக்க மாட்டார். இது இப்படி இருக்க, கணக்கின்றி மட்டின்றி அச்சமின்றி பாவங்களை கட்டிக்கொள்கிற உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பவிக்கும் என்று பாருங்கள். அதல்லாமல் உத்தரிக்கிற ஸ்தலத்தின் ஆத்துமாவானது தன் சரீரத்தோட இல்லாமல் இருந்தாலும் இந்த சரீரத்தைக் கொண்டும் இந்த சரீரத்தின் அவயவங்களைக் கொண்டும் செய்த பாவங்களின் நிமித்தம் ஆத்துமா அந்தந்த அவயவங்களில் வாதிக்கப்படுகிறார் போல வெகுவாய் வருத்தப்படும் என்று சாஸ்திரிகள் சொல்லுகிற தன்மையாம். பொய், ஆவாலாதி, அவதூறு இது முதலான பாவங்களுக்காக நாக்கு வேகிறார் போலவும், இல்லாத செய்திகளையும் சிற்றின்ப பாட்டுகளையும் சந்தோஷமாய் கேட்டுக்கொண்டிருந்த பாவத்துக்காக காதுகளில் நெருப்பு வேகிறார் போலவும், களவுகளையும் சண்டை சச்சரவுகளையும் செய்ததுக்காக இரண்டு கைகள் நெருப்பிலே இருக்கிறார் போலவும், ஆகாத நினைவுகளுக்காக தலை மண்டையில் மூளை கொதிக்கிறார் போலவும், போஜன பிரியத்துக்காக குடலெல்லாம் நெருப்பாயிருக்கிறார் போலவும் ஆத்திமாம் அந்தந்த வாதிகள் எல்லாவற்றையும் அனுபவிக்கும். இப்போது விவரித்தவைகளை ஆராய்ந்து பார்த்து தியானிக்கும்போது மனமிழகி புத்தி மயங்கி பலமற்று பிரக்கினை தப்பி ஐயையோ எப்படி பொறுக்கக்கூடும் என்று மிகுந்த அச்சமும் நடுநடுக்கமும் வருகிறதல்லவா? ஆனியும் இந்த பயம் பிரயோஜனமில்லாமல் போகாதபடிக்கு நாம் சொல்லப்போகிறதை கேளுங்கள். ஒரு முனிவர் பாவத்தை கட்டிக்கொள்ள பசாசு சோதனை வருவிக்கும்போது நரகத்தின் நெருப்பை பொறுக்கக்கூடுமோ கூடாதோ என்று சோதிக்கிற போல தமது இரண்டு கால்களை அனலிலே வைத்தார். பொறுக்க வேண்டும் என்று பிரயாசப்பட்டாலும் கொஞ்ச நேரமாவது பொறுக்கக்கூடாது என்று கண்டு பசாசின் சோதனைகளை தள்ளி அர்ச்சிஷ்டவராக ஜீவித்தார். கிறிஸ்துவர்களே, உத்தரிக்கிற ஸ்தலத்தின் நெருப்பு நரக நெருப்புக்கு சமமாயிருக்கிறபடியினாலே அதை பொறுக்கக்கூடுமோ கூடாதோ என்று சோதிக்க இந்த முனிவரைப் போல செய்யுங்கள்.
பொறுக்க கூடாது என்றால் இந்த நெருப்பில் விழாதபடிக்கு தக்க பிரகாரமாய் நடக்க வேண்டும். வர்த்தகனானவன் கடன்படும் முன்னே அவைகளை அடைக்க வழியும் வகையும் உண்டோ இல்லையோ என்று பார்க்க கடவான் அல்லவோ? அப்படி செய்யாமல் கடன் மேல் கடன் பட்டால் அவன் முழுமையும் கெட்டுப் போகிறது தப்பாது. நீங்கள் அப்படி எந்த பாவத்தையும் செய்யும் முன்னே இந்த பாவங்களுக்கு உத்தரிக்கிற ஸ்தலத்திலாகிலும் கடன்களை செலுத்துகிறார் போல உத்தரிக்க வேண்டியதை இருக்கும் என்று நினைக்க வேண்டாமோ? அதை நினைக்காதிருந்தால் நீங்கள் வெகு வேதனைகளை சம்பாதிக்கிறதும் அல்லாமல் நித்திய நரகத்துக்குப் போகிற மகா ஆபத்தில் இருப்பீர்கள் என்பதற்கு சந்தேகமில்லை. உங்களுடைய பிள்ளைகளாவது உங்களுடைய பெண்ஜாதியாவது வேற எந்த மனுஷனாவது நெருப்பிலே விழுகிறதைக் கண்டால் எவ்வளவு ஜாக்கிரதையுடனும் எவ்வளவு வருத்தத்துடனும் அவர்களை எடுக்க பிரயாசப்படுவீர்கள். உங்களுடைய மகன் மகளாவது தாய் தகப்பனாவது புருஷன் பெண்ஜாதியாவது இப்பூமியின் நெருப்பில் 1000 பங்கு அகோரமாய் எரியும் உத்தரிக்கிற ஸ்தலத்தின் நெருப்பிலே வெந்து கிடக்கிறதை அறியும்போது அவர்களை மீட்க ஒன்றும் செய்யாமல் இருக்க முடியுமோ?
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லயசெபம்: சேசுவே, எங்கள் பேரில் தயவாயிரும். செபிப்போமாக. கடவுளான சர்வேசுரா, எங்களுக்கு முன் விசுவாசத்தின் முத்திரையோடு இருந்து தேவரீருடைய சமாதானத்தில் இருக்கிற ஸ்திரீ பூமான்களான உமது ஊழியர்களை நினைத்தருளும் ஆண்டவரே. அவர்களுக்கும் சேசு கிறிஸ்து நாதரிடமாக மரித்த மற்ற எல்லோருக்கும் நித்திய இளைப்பாற்றியையும் குறையாத பிரகாசத்தையும் துன்பமறியாத சமாதானத்தையும் கிருபையாய் தந்தருள வேண்டுமென்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமென். இன்றைய நாளில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது, கூடுமானால் உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமாக்களைக் குறித்து ஒரு சந்தியாய் இருக்கிறது. முடியாது போனால் ஒரு பிச்சைக்காரனுக்கு ஏதாகிலும் கொடுப்பது. இன்றைய புதுமை. முத்திப்பேறு பெற்ற ரக்கோனிக் கத்தரின் அம்மாள் உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் பேரில் மிகவும் பக்தியாய் இருந்ததினாலே அவர்களுடைய வேதனையை குறைக்க மகா தவ கிரியைகளை நடத்துவாள். ஒரு நாள் அவள் காய்ச்சலாய் கிடந்தது. அகோரமாய் காய்ந்து அதிகமாய் வருத்தப்பட்டு கொண்டிருக்கையில் தனக்கு பொறுமை வரத்தக்கதாய் உத்தரிக்கிற ஸ்தலத்து வேதனைகளை நினைத்து கொண்டிருந்தாள். அப்போது சர்வேஸ்வரனுடைய கிருபையால் பரவசத்தை அடைந்து உத்தரிக்கிற ஸ்தலத்தில் அகோரமாய் எரியும் அக்கினி திரளைக் கண்டாள். மேலும் அந்த அக்கினி எவ்வளவு கொடிதென்று அவள் அறியும்படியாகவும் ஆத்துமாக்களின் பேரில் அவளுக்கு இன்னும் பக்தி வரும்படியாகவும் ஆண்டவருடைய செய்கையினாலே அந்த நெருப்பிலிருந்து ஒரு பொறி அவளுடைய இடது கன்னத்தின் பேரில் விழுந்தது. உடனே அதில் கனத்த காயமாகி முகமெல்லாம் வீங்கிப் போய் அவளுக்கு பொறுக்கப்படாத வேதனை உண்டானது.
இதை கண்டவர்களுக்கு இவள், இவ்வுலகத்தில் வரக்கூடுமான வருத்த நோக்காடெல்லாம் இந்த சின்ன தீப்பொறி எனக்கு வருவிக்கும் வேதனையினிடமாக ஒன்றுமில்லாதது போல இருக்கிறதென்பாள். அர்ச்சியாசிஷ்ட சாமிநாதர் உண்டு பண்ணின சபையிலே ஸ்தனிஸ்லாஸ் என்னும் பேர் பெற்ற குருவானவர் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு நாள் அக்கினியால் சூழப்பட்ட ஒரு உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமத்தை கண்டார். அந்த ஆத்துமத்தை பார்த்து, உன்னை உபாதிக்கும் நெருப்பு இந்த உலகத்து நெருப்பை விட அதிக வேகமுள்ளதோ என்று கேட்டதற்கு அந்த ஆத்துமம் மறுமொழியாக, பூலோகத்தின் நெருப்பையெல்லாம் என்னை சுட்டெரிக்கும் அக்கினியோடு ஒப்பிட்டால் குளிர்ந்த காற்றைப் போல் காணப்படும் என்றது. மறுபடியும் குருவானவர், நான் அதன் அகோரத்தை பரீட்சை செய்யலாமோ என்று கேட்டதற்கு அந்த ஆத்துமம், இவ்வுலகத்திலுள்ள எந்த மனுஷனும் கொஞ்சமாவது பொறுக்க கூடாதென்றிருந்தாலும் உம்முடைய கையை நீட்டும், கொஞ்சம் பார்ப்பீராக என்ற உடனே அந்த ஆத்துமம் தனது நெற்றியிலிருந்து ஒரு துளி வியர்வை விழுந்தாற் போல அந்த சந்நியாசியாருடைய கையிலே பட்டது. அதனாலே சந்நியாசியாருக்கு வந்த வருத்த மிகுதியினால் பெரும் சப்தமிட்டு தரையிலே விழுந்து சாகிறார் போல கிடந்தார். இந்த சப்தத்தை கேட்டு மற்ற சந்நியாசிமார்கள் ஓடி வந்து என்ன நடந்தது என்று கேட்க மிரண்டு நடுக்கமெடுத்து தமது கையை காண்பித்து நடந்ததை விவரித்தார். அவர் இன்னும் ஒரு வருஷம் தனக்கு உண்டாயிருந்த காயத்தால் சொல்லில் அடங்காத வேதனைகளை அனுபவித்து பிற்பாடு சாகப் போகிற தருணத்தில் கிட்ட நின்றவர்களை பார்த்து, தம்பிமார்களே, இவ்வளவு பயங்கரமான வேதனைகளை நீங்கள் அனுபவிக்காதபடிக்கு உங்களாலே கூடுமான மட்டும் எல்லா பாவங்களையும் விலக்க வேண்டியதுமல்லாமல் செய்த பாவங்களுக்கு எப்போதும் தபசு பண்ணுங்கள் என்று சொல்லி மரணத்தை அடைந்தார். கிறிஸ்தவர்களே, இந்த சந்நியாசியார் சொன்ன வார்த்தைகள் உங்களுக்குத்தானே சொல்லப்பட்டார் போல தியானித்து எப்போதும் நினைக்க கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக.
உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிழாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.